வணக்கம் அன்பர்களே, KL lottery விளையாடும் நண்பர்களே, இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் பலமோடு வாழலாம். நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள், உங்களுக்கு 100% பரிசு நிச்சயம். ஞாயிற்றுக்கிழமை 27/7/2025, டிரா நம்பர் 13. இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆல்போர்டு 14, ஏபிசி 447 149, ஏபி 44 14, ஏசி 47 19, பிசி 74 94, ஏபி ஏசி பிசி 14 41. இதை அவரவர் மனம் விரும்பும் வகையில் வைத்து விளையாடி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். எமது வாட்ஸ்அப்பில் இணைய விரும்பினால் 90 95 10 65 83 இந்த எண்ணுக்கு எஸ்எம்எஸ் செய்து ஃபோன் செய்து விவரங்களை தெரிந்து கொண்டு இணைந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த மாத கடைசி நாள் அன்று அல்லது 1ஆம் தேதி இப்படி இணைந்தீர்கள் என்றால் உங்களுக்கு 30 நாட்களுக்கு கட்டணமாக ரூபா 100 வசூலிக்கப்படும். ஆகையினால் இணையும் நண்பர்கள் இந்த மாதத்தின் கடைசி தேதியோ அல்லது 1ஆம் தேதியோ இணைந்தீர்கள் என்றால் 30 நாட்களுக்கு அது செல்லுபடியாகும். ஆகையினால் புதிதாக இணைபவர்களாக இருந்தால் இணைபவர்கள் அந்த தேதியில் இணைந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இனி இதற்கடுத்து வர இருப்பது 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். ஞாயிற்றுக்கிழமை குலுக்கல் நேரப்படி புதன் ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கேற்றாற்போல் 12 ராசி நண்பர்களுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேசராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 11 to 2. ரிஷபராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் 10 to 11, 2 to 3. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் 10 to 11, 2 to 3. கடகராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 to 10, 11 to 1. சிம்மராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் 11 to 2. கன்னிராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் 10 to 11, 2 to 3. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் 10 to 11, 2 to 3. விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் 9 to 10, 11 to 2. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 11 to 2. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் 10 to 11, 2 to 3. கும்பராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் 10 to 11, 2 to 3. மீனராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் 9 to 10, 11 to 1. நண்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் விடாமல் 48 நாட்கள் முயற்சி செய்கின்றார்களோ நிச்சயமாக அவங்களுக்கு 100% பரிசு நிச்சயம். மீண்டும் நாளை கெஸ்ஸிங்கில் சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.